Hitech NewsTV செய்திகள். தேசிய ஸ்தாபன காங்கிரசின் தேசிய பொதுக்குழு கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. சென்னை தி.நகர் தக்கர் பாபா வித்யாலயா சமிதியில் தேசிய ஸ்தாபன காங்கிரசின் தேசிய பொதுக்குழு கூட்டம் பொதுச் செயலாளர் தேசபக்தர் T.V. Narasimhan தலைமையில் நடைபெற்றது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பிறந்தநாள் விழா மற்றும் தேசிய ஸ்தாபன காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களின் நினைவேந்தல், தேச நலன் சார்ந்த தீர்மானங்கள் இயற்றுவதற்காக இந்த பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றதாக தெரிவித்தனர். அப்போது பொதுச் செயலாளர் தேசபக்தர் T.V. Narasimhan அவர்களுக்கு நூல் நூற்கும் ராட்டை நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. பின்னர் தொடர்ந்து இந்த பொதுக்குழுவில் 9 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் 16 வயது நிரம்பிய இந்தியா முழுவதும் உள்ள இளைஞர்கள் கட்டாயம் ஒரு வருடம் ராணுவத்தில் பணிபுரிய வேண்டும். இதனை மத்திய அரசு அறிவிக்க வேண்டும். இதனால் தேசபக்தியும் ஒழுக்கத்தையும் நிலை நிறுத்தப்படும். ஆகையால் மத்திய அரசு இதனை உடனே அறிவிக்க வேண்டும் என தெரிவித்தனர். மேலும் அறநிலைத்துறை மூலம் வருகின்ற வருவாயை இந்து கோவில்களுக்கு மட்டும் பயன்படுத்த வேண்டும். அதேபோல் வேறு மதத்தை சார்ந்தவர்கள் இந்து கோவில்களில் பணிபுரிந்தால் வேறு பணியிடங்களுக்கு மாற்றம் செய்திட வேண்டும் என்று தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர். தமிழகத்தில் ஓடும் அனைத்து நதிகளை ஒருங்கிணைத்து முப்போகம் பயிர் செய்ய தமிழக அரசு வழிவகை செய்ய வேண்டும். அரசு பள்ளி நிர்ணயித்த கட்டணத்தையே தனியார் பள்ளிகளும் வசூலிக்க வேண்டும் என தமிழக அரசு உத்தரவிட வேண்டும். ஹரிஜன நலத்துறை அமைச்சகத்தின் சார்பில் தமிழக மாவட்ட தலைநகரங்களில் அரசு கலைக்கல்லூரிகளில் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் பெயர் ஏற்படுத்த வேண்டும். தாதுமணல் குவாரிகள் ஏலத்தொகை கணிசமாக உயர்த்தி அரசுக்கு கூடுதல் வருவாய்க்கு வழிவகை செய்ய வேண்டும். சமூக நீதி என்று பேச்சளவில் இல்லாமல் செயல்பாட்டில் காட்ட வேண்டும். பொது சிவில் சட்டம் உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். மத்திய அரசுக்கு ஒத்துழைப்பு தர மாநில அரசை தேசிய ஸ்தாபன காங்கிரஸ் கேட்டுக்கொள்கிறது என தெரிவித்தார். இந்த நிகழ்வில் அகில இந்திய அமைப்பு செயலாளர் தேசபக்தர் சாஜா குணா, தேசிய செயலாளர் CS Kishore Kumar மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தேசிய ஸ்தாபன காங்கிரஸ் பெருந்தலைவர் தன்னுடைய வாழ்நாளின் கடைசி மூச்சு வரை இருந்து பணியாற்றிய ஒரு ஸ்தாபனம். இந்த கட்சியை உயிர்ப்புடன் வைத்திருக்க வேண்டும் என்று அவருடைய மறைவுக்கு பிறகும் 67 காங்கிரஸ் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக கடலூரிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அவரை நான் பெருந்தலைவர் அவர்கள் வாயாலேயே அவர்கள் வீட்டு போர்ட்டிகோவில் நின்று கொண்டிருக்கும் பொழுது அவரை காண, பெருந்தலைவரை காண ராதாகிருஷ்ணன் அவர்கள் வரும்போது, வாங்க வன்னியர் குல திலகமே என்று அவரே போற்றி அழைத்த அந்த மனிதர் கடைசி வரை ஸ்தாபன காங்கிரஸை உயிர்ப்புடன் வைத்திருந்தார். அவர் மறைவுக்கு பிறகு என்னுடைய அருமை நண்பர் வழக்கறிஞர் டி. தனசேகர் அவர்கள் என்னோடு சேர்ந்து டெல்லிக்கு சென்று தலைமை தேர்தல் ஆணையத்தில் அதை பதிவு செய்தோம். அந்த கட்சியை பதிவு செய்த பிறகு இந்த கட்சியை அவர் மிகவும் உயிர்ப்புடன் வைத்திருந்தார். நமது துரதிர்ஷ்டம், தனசேகர் அவர்கள் 2 ஆண்டுகளுக்கு முன்னாலே மரணமடைந்ததன் காரணமாக இந்த கட்சியினுடைய நடவடிக்கைகளிலே கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டிருந்தது. இப்போது அந்த கட்சியை தூக்கி நிறுத்த எனக்கு உதவியாக திரு சாஜா குணா அவர்கள் இங்கு வந்திருந்து இந்த பணியை மிகச் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். இங்கே ஸ்தாபன காங்கிரசினுடைய கட்சியினுடைய கொள்கைகள், துணை விதிகள் எல்லாமே பெருந்தலைவர் இருந்தபோது ஸ்தாபன காங்கிரஸ் எப்படி இயங்கியதோ அப்படித்தான் இயங்கிக் கொண்டிருக்கும், இயங்கிக் கொண்டிருக்கப் போகிறது, இயங்கிக் கொண்டிருக்கிறோம். இங்கே அவர் இருந்தபொழுது இந்த அணி, அந்த அணி, சிறுபான்மை அணி அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஸ்தாபன காங்கிரஸில் இளைஞர் காங்கிரஸ் அணி என்று ஒன்று இருந்தது, மகளிர் காங்கிரஸ் அணி என்று ஒன்று இருந்தது, சேவாதளம் தொண்டர்கள் அணி என்று ஒன்று இருந்தது. இதை தவிர ஸ்தாபன காங்கிரஸில் இந்த வர்த்தகர் அணி, இந்த அணி, அந்த அணி, சிறுபான்மையினர் அணி எல்லாரும் இங்கே சமம்தான். சிறுபான்மையினர் அணி என்று தனியாக எதுவும் கிடையாது. அவரும் எங்களைப் போல், நான் கொஞ்சம் வயதானவன், அந்த இதிலே அதிக நாள் இருந்தவன், ஆகவே இங்கே பொறுப்பிலே இருக்கிறேனே தவிர இங்கே இருக்கிற சாஜா குணாவோ இல்லை மற்றவர்களோ செல்வின் நாடாரோ எல்லோரும் சமம்தான் என்பதுதான் இந்த கட்சியினுடைய இது. இங்கே பெருந்தலைவரை இன்றைக்கு இந்த தேசிய பொதுக்குழுவிலே நினைவு கூற எங்களுடைய தலைமை பொறுப்பிலே இங்கே எங்களை வழிநடத்திய அவர்களுடைய நினைவாக சாம்பசிவம் என்று நாகப்பட்டினம் கம்யூனிஸ்ட் பெல்ட்டு அந்த நேரத்திலே அங்கே ஜெயித்த ஒரு எம்பி அவர் 67 சாம்பசிவம். இங்கே நடுவிலே போட்டோ வைத்திருக்கிறது பாருங்கள். இப்படிப்பட்டவர்களெல்லாம் எங்களை ஊக்குவித்ததினால் இந்த இயக்கத்தை தொடர்ந்து பெருந்தலைவர் வழியிலே, அவர் காட்டிய வழியிலே நடத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பொதுக்குழுவை பெரிய அளவிலே கூட்டி, தேசிய அளவிலே கூட்டி, இதனுடைய பெருந்தலைவர் விழாவையும் இதிலே இணைத்து நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. எங்களுக்கு இதை தவிர இதற்கு பின்னாலே வேறு அலுவல்கள் இருக்கின்றன, தேசிய பொதுக்குழு தீர்மானங்கள் இருக்கின்றன, அவைகளை நான் சொல்ல வேண்டும். இதனுடைய வேர் மூலம் இந்த ஸ்தாபன காங்கிரஸ் பிறந்ததற்கான காரணம் என்ன என்கிறதை நான் விரிவாக இங்கே வந்திருப்பவர்களிடம் விளக்கி சொல்ல வேண்டும். ஆகவே இத்தோடு இந்த என்னுடைய உரையை முடித்துக்கொண்டு உங்களுக்கு நான் அடுத்ததாக பேச பாவலர் ராமச்சந்திரன் அவர்கள் பெருந்தலைவரை பற்றி நன்கு அறிந்தவர், அவர் பேசுவார். அதற்கப்புறம் நவ காமராஜ் வந்தார், அவர் ஒரு 10 நிமிஷம் பேசுவார். அதற்கு பிறகு எங்களுடைய அலுவல்கள் தொடங்க இருக்கின்றன. எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுத்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.